Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் நம்ம கால் வலி, முட்டு வலி, குதிகால் வலியால் ரொம்பவே கஷ்டப்படுவோம். இன்னும் சொல்லப்போனால் அதிகமான பெண்களுக்கு குதிகால் வலியால் நிற்கவே முடியாது. கணுக்கால் வலியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். பாதம்லாம் ரொம்ப எரிஞ்ச மாதிரியும் இருக்கும். குதிகால் வலியாக இருந்தாலும் சரி அல்லது கால் வலியாக இருந்தாலும் சரி, இது வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். நாம் இதுக்காக என்னென்னவோ மருத்துவங்களும் பார்த்துருக்கலாம். மூட்டு வலி அதிகமாக இருந்தால் நம்முடைய மூட்டில் கறக்க கறக்குன்னு சத்தம் கூட வரும். நம்மளால் ஒரு ஸ்டெப்ஸ் கூட ஏறி போக முடியாது. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது சூப்பரான ஒரு ரிலீஃப் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம வீட்டில் வச்சு ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம். இதுக்காக நம்ம கடைக்கு போய் எந்த பொருளும் வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களே போதும். இதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடியது இஞ்சி. இஞ்சியில் அதிகமாக ஆர்கானிக் ஆசிட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இஞ்சியில் மணல் இருந்தால் அது மட்டும் கழுவிட்டு அப்படியே எடுத்தால் போதுங்க. நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் எடுக்கணும். நம்ம அதோட தோல் நீக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இந்த சின்ன பீஸ் இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு இடிகல்லோ அல்லது ஒரு அம்மியோ. அம்மி இருந்ததுன்னா அதில் வச்சு நல்லா நசுக்கி பேஸ்ட் மாதிரி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி இடிகல்லை வச்சு தட்டி கூட எடுத்துக்கலாங்க. பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தோம்னா இன்னும் நல்லாவே இருக்கும். என்கிட்ட அம்மி இல்லாதால நான் வந்து இந்த மாதிரி இடிகள் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா இடிச்சிட்டு இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்காவது நமக்கு நல்லா இந்த மாதிரி இடிஞ்சு வரணும். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் எடுத்தால் ஒரு அஞ்சு வெங்காயமாவது எடுத்துக்கணும். அதுவே பெரிய வெங்காயம் எடுத்தோன்னா பாதி வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். முக்கியமாக வெங்காயத்தில் நிறைய ஆசிட் மிக்ஸ் ஆகிருக்கும். அதிகமாக சல்ஃபேனிக் ஆசிட் அதிகமாக இருக்கும். இந்த ஆசிட் இதில் அதிகமாக இருக்கிறதால நம்ம இந்த மாதிரி வெங்காயத்தை எடுத்துருக்கிறோம். இந்த வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ நாம் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். அல்லது ஒரு சின்ன கடாயில் கூட எடுத்து போட்டுக்கலாங்க. சின்ன பாத்திரம் இருந்தால் அதுலேயும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே இடித்து வச்சுருக்கக்கூடிய இஞ்சியை சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் நல்ல சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் ஒரு சூப்பரான ஒரு வலி நிவாரணி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கடுகு எண்ணெயில் ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. கடுகு எண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கடுகு எண்ணெய் ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துட்டு அடுத்ததான் நம்ம முக்கியமாக சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் இருக்குது. அது என்னென்னா நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயில் ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட கடுகு எண்ணெய் இல்லை அப்படின்னா முழுசாகவே நீங்கள் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெயும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
டெய்லி மூட்டு வலியால் அவதிப்படுறீங்க அப்படின்னா இதை காய்ச்சி ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. அல்லது அடிக்கடி மூட்டு வலி வருது அப்படின்னா எப்பயாவது தேவைப்படும் போது செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த சின்ன பாத்திரத்தை இந்த அடுப்பு மேலே வச்சுக்கலாம். இது வைக்கும்போது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சூடாக ஆரம்பிக்கும். இந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். எண்ணெய் கொதித்த உடனேலாம் நம்ம எடுக்கக்கூடாது. இந்த வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணுங்க. அதுக்காக ரொம்ப தீஞ்ச மாதிரியும் பண்ணக்கூடாது நம்ம. இப்போ அப்படியே சிம்மில் கொஞ்ச நேரம் வச்சு விட்டோம்னா நல்லா காஞ்சு கிடைக்கும் நமக்கு. இப்போ கலர் ஓரளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகிருக்குது. இந்த எண்ணெயோட கலர் போக போக நல்லா மாறிடும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஓரளவுக்கு ரெண்டு பொருட்களுமே சுருண்டு வந்திருக்குது. இப்போ நம்ம கீழே தூக்கி வச்சிடலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் பொடி தான் அரை ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது லைட்டாக சூடாக இருக்கணும், ரொம்ப கொதிக்க கொதிக்கலாம் சூடாக இருக்கக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்னென்னா உப்பு. நம்ம கல்லுப்பு சேர்க்குறதுக்கு பதிலாக பொடி உப்பும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் கல்லுப்பு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா பவுடர் பண்ணிவிட்டு சேர்க்கணும். பவுடர் உப்பு சேர்த்திங்கன்னா அரை ஸ்பூனுக்கு கையிலேயே எடுத்து இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அதிகமான மூட்டு வலி இருந்தாலோ அல்லது கால் வலி, கணுக்கால் வலி இருந்தாலோ இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதை நம்ம யூஸ் பண்ணுற விதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் நம்ம இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கிறத நாமளே பார்க்க முடியுங்க. இப்போது மூட்டு வலி அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுக்கக்கூடிய இந்த எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக கையில் இந்த மாதிரி தொட்டி எடுத்துக்கலாம். நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி செஞ்சால் போதும். இப்போ கையில் இந்த மாதிரி எடுத்துட்டு மூட்டு வலி அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கலாங்க. முதல்ல நம்ம அந்த எண்ணெய் மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணணும். நம்ம மசாஜ் பண்ணும்போது நம்ம கையில் இருக்கக்கூடிய சூடும் அதில் படணும். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப மெதுவாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் அழுத்தி இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம செய்யக்கூடிய முக்கியமான ஒரு வேலை இருக்குது. அது என்னென்னா, நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த பொருள் இருக்கிறீங்களா, நல்லா சுருண்டு போயிருக்கும். அதை இந்த மாதிரி கொஞ்சமாக கையில் எடுத்துக்கணும். அந்த தொக்கோடு சேர்த்து கையில் எடுத்துக்கணும். அதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். இதை நாம் அந்த முட்டிக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. கையில் அள்ளும்போது ஒரு பிடிக்கு வரணும். அந்த அவ்வளவும் சேர்த்து அந்த முட்டிக்கு மேலே நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ நாம் ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம பாலிஸ்டர் துணியோ அல்லது ரொம்ப கெட்டியான துணியோ யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா காற்று போகிற மாதிரி இருக்கணும், மெலிசான துணி. அந்த துணியை இந்த மாதிரி அந்த இடத்துல சுற்றி விட்டுக்கலாம். நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு மேலே ஒரு கயிறு வச்சு கூட லைட்டாக கட்டி விட்டோம்னா இந்த துணி கழண்டு வரவே செய்யாது.
இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா ஓமம். ஓமத்தில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இருந்தாலும் ஓமத்துலேருந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஸ்மெல் மாதிரி ஒன்று வரும். இது வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இதில் இருக்கக்கூடிய தைமோல் அப்படிங்கிற ஒரு எண்ணெய் தான். இதுக்காக தான் நம்ம இந்த ஓமத்தை சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னா ஸ்டார். நம்ம பிரியாணிக்கு போடக்கூடிய இந்த ஸ்டார் மாதிரி இருக்கக்கூடியது தான். இதுலேருந்து ரெண்டு பீஸுக்கு மட்டும் சேர்த்தா போதும். பெரிய பூ அப்படியே சேர்க்க வேண்டாம். ஒரு சின்ன பீஸ் மட்டும் இந்த மாதிரி உடச்சி போட்டாச்சு. ஒரு இடிகள் எடுத்துக்கலாம். இந்த இடிகளில் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை போட்டாச்சுங்க. இந்த கல் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அல்லது அம்மியில் கூட வச்சு நல்லா நசுக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நம்ம பவுடர் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பூ ஓரளவுக்கு உடையணும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி நசுக்கி எடுத்துருக்குறோம். இப்போது நல்லா உடச்சதுக்கப்புறமா கை வச்சு இந்த மாதிரி நல்லா திருகி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி ஓரளவுக்கு நல்லா சூடாயிட்டே வருது. நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருள் இருக்குங்களா, அதை கையில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு நசுக்கி இந்த தண்ணியில் போட்டுக்கலாங்க. ஓமம் நிறைய இடத்துல மருத்துவ ரீதியாகவே யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அந்த ஸ்டார், அந்த பிரியாணியில் போடக்கூடிய அந்த பூ இருக்கு இல்லைங்களா, அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் மருத்துவ ரீதியாகவே யூஸ் பண்ணுவாங்க. நிறைய மருந்து பொருட்களை யூஸ் பண்ணக்கூடிய பொருள் அது. இப்போது தண்ணி நல்லா காய ஆரம்பிக்குது. அதே மாதிரி நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த பொருட்கள் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களும் இந்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிக்கும். தண்ணி நல்லா கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு சூடானாவே போதும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பாத்திரம். இந்த பாத்திரத்தில் கால்வாசி அளவுக்கு ஏற்கனவே நான் தண்ணி வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கிறதால நம்ம வச்சுருக்கக்கூடிய தண்ணியில் போடும்போது கொஞ்சம் வெத வெதன்னு ஆகிடும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆறுன மாதிரியும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நமக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நமக்கு குதிகால் வலியோ அல்லது கணுக்கால் வலியோ அல்லது மூட்டு வலியோ அதிகமாக இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம டிவி பார்க்குற நேரத்தில் கூட இதை செஞ்சுக்கலாங்க. அல்லது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி செஞ்சுட்டு தூங்கலாம். காலை இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதும். சும்மா இருக்கும்போது அந்த டப்பில் அந்த தண்ணியில் இந்த மாதிரி காலை வச்சுருந்தாவே போதும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமாவது இந்த தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி மூழ்கடித்து வச்சுக்கணும் காலை. இப்போது அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா காலை இந்த மாதிரி வெளியே எடுத்துட்டு நம்முடைய பாதத்தில் நல்ல ஒரு மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். நம்ம கை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுக்கறது தான். நம்முடைய நரம்புகள் எல்லாமே சேரக்கூடிய ஒரு இடம்னா அது பாதம்தான். இந்த பாதத்துக்கு நம்ம கை வச்சு இந்த மாதிரி சின்ன ஒரு மசாஜிங் பண்ணி கொடுத்தாவே போதும். இந்த மாதிரி செய்யும்போது நரம்புகளுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு சூப்பரான ஒரு பெயின் கில்லரும் கூட. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.